ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அவருடைய நிலைகள்தான் வியாசகன், வான்மீகி இவர்கள் எல்லாம் இந்த 3500 ஆண்டுகளுக்கு முன் தான் வந்தது. இதில் தோன்றியதுதான் வேத காலங்கள். ஆக இவர்கள் காட்டிய இந்த பேருண்மையுடைய நிலைகளை அதை வேதங்களாக சிருஷ்டிக்கப்பட்டு தென்னாட்டுடைய சிவனை போற்றி என்பது இந்த வேதங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த தமிழ் மொழியை முக்காவாசி இருக்கும். இந்த தமிழ் ஒத்த நிலையேதான் அனைத்தும் இருக்கும். நாதத்தின் சுருதியின் நிலைகள் ஆரம்ப கால தமிழ் அனைத்துமே ராகங்களாகத்தான் இருக்கும். ஏனென்றால் சுருதியின் தன்மை கொண்டு அதற்கு பின் இதனுடைய தன்மைகளை சிறுக சிறுக மாற்றி அங்கிருந்து சில போர் முறைகளிலே இங்கு இருக்கக்கூடிய நிலைகள் மறைந்தது. மறைந்த நிலைகள் கொண்டு வேதங்களாக மாற்றி மறைமுகமாக எடுக்கப்பட்டது. ஆக மெய்ஞானி மெய் உணர்வை எடுக்கச் சொன்ன நிலைகள் காலத்தால மறைந்து மனித உணர்வுக்குள் பிரம்மாவை சிறைப்பிடித்தான் என்று அந்த அகஸ்தியமா மகரிஷி சொல்லி தனக்குள் உணர்வின் தன்மை தான் பிரம்மமாக்கி அந்த பிரம்மத்தின் நிலைகள் கொண்டு இன்று உயர்ந்த நட்சத்திரமாக சென்ற தன்னை தானே தனக்குள் சிருஷ்டிச்சு உலகையை சிருஷ்டிக்கும் ஆற்றல் மிக்க நிலைகளை அவன் தனக்குள் எடுத்துக்கொண்ட இந்த நிலையை தான் வெளிப்படுத்தியதை அதே உணர்வின் நிலையை கொண்ட பின் வந்த ஞானிகள் அதை வெளிப்படுத்தும் போது வியாசகன் அதை போன்ற வான்மீகி இவர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் அவர்கள் வெளிப்படுத்தியது. அவ்வாறு வெளிப்படுத்திய நிலைகளைத்தான் வேத காலங்களாக சிருஷ்டிக்கப்பட்டு அதில் மந்திர யந்திரங்களை அது செருகப்படுத்தப்பட்டது. அதாவது அது செருகிய காலங்கள் எல்லாம் உலகம் முழுவதுக்குமே மந்திரங்கள் அதுவும் பின்தான் தோன்றியது. ஆக ஒரு மனித உணர்வுக்குள் உணர்வின் எண்ணங்களை எவ்வாறு நாம் சிருஷ்டிப்பது, உருவாக்குவது? ஆனால் அந்த மனிதன் இருக்கும்போது நாம் எடுத்துக்கொண்ட தத்துவத்தின் நிலைகள் தனக்குள் அவன் உணர்வை ஏற்றி அவன் மடிந்த பின் அந்த உணர்வின் அலைகளை தனக்குள் எப்படி எடுத்துக்கொள்வது, அந்த உணர்வின் ஆற்றல் கொண்டு தனக்குள் ஆற்றல் மிக்க நிலையை எவ்வாறு எடுத்துக்கொள்வது என்ற நிலையை அந்த அரசர்களால் சிருஷ்டிக்கப்பட்டு நாம் ஒவ்வொரு நிலைகளும் சாஸ்திரங்கள் சட்டங்களை வகுத்து அவர்கள் கொடுத்த வழிகளிலேதான் நமக்குள் அவர் காட்டிய அரசர்கள் காட்டிய இந்த உணர்வை நமக்குள் அது விதைத்து அது வளர வைத்துக் கொண்டோம். அவர்கள் காட்டிய நிலையை கொண்டு நாம் வளர வைத்த பின் அதே தூண்டிலுக்கு மீன் போடுவது போன்று, மீனுக்கு தூண்டில் போடுவது போன்று மனிதன் இறந்த பின் இந்த உணர்வின் நிலையை எடுத்துக் கொள்கின்றனர். இன்று நாம் எப்படி ரேடியோக்களிலே நாடாக்களிலே அது பதியச் செய்து அது எந்திரத்திலே செருகி அந்த உணர்வின் அலையை அது வெப்பக்காந்த அலையுடன் கலக்கச் செய்யும் போது அதுவே கலந்திருக்கக்கூடிய நிலையை நாம் வீட்டிலிருந்து அதே அலையை இழுத்து நாம் பேசுகின்றோம், இன்னொரு நாடாவிலையும் பதிவு செய்கின்றோம்.
அங்கு இருக்கக்கூடிய படங்களை இது பண்ணுவது போன்றுதான் கடந்த கால நிலைகளிலே ஒரு மனிதனுக்குள் உணர்வின் அலையை பதியச் செய்து இந்த காந்தத்துக்குள் உணர்வின் தன்மையை அதை செருகச் செய்து அதன் வழிகளில் அரசு புரிந்து மந்திர யந்திரங்கள் கொண்டு தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அரசன் நிலையை கொண்டு மக்கள் மத்தியிலே இந்த வேதம் என்ற சொல்லுக்குள் அதாவது அதர்ம வேதம், சாம வேதம் அப்படின்னு இப்போ 4-5 வேதங்களாக அது உணர்வுகளை எடுக்கப்பட்டு இதுல ரிக்வேதம் இயற்கையின் தன்மை கொண்டு அதுல உணர்வுகள் கோளின் நட்சத்திரங்கள் எவ்வாறு பிரிந்ததென்றை அந்த மெய்ஞானிகள் காட்டியதை இது 4-6 பாகங்களாக அது பிரிக்கப்பட்டு அதாவது அதைத்தான் மக்கள் மத்தியிலே கொடுக்கப்பட்டு அந்த உணர்வின் நிலையை அரசன் வழிகளிலே எடுத்து மந்திர யந்திர நிலைகளிலே போர் செய்து வந்ததுதான் பரசுராம பூமி என்பது. ஆக அந்த ஏரியா முழுவதுக்கும் எடுத்துக்கொண்டால் இந்த மந்திரங்களும் இந்த யாகங்களும் இது உண்டு. இவ்வாறு செய்து வந்த பின் தான் அவர் கண்ட பேருண்மையுடைய நிலைகள் அந்த பரசுராம் என்ற பெயரை வைத்து எந்த சட்டத்தின் நேரை எடுத்தார்களோ அவர்கள் அந்த அரசுக்கு அந்த பெயர் வைத்துக் கொள்வது. இன்று சாலி வாகனம் என்று எடுத்துக்கொண்டால் அவனும் பல மந்திரத்திலே தனக்குள் எடுத்துக்கொண்டு அவன் சாலி வாகன வருஷம் என்று நாம் பார்க்கலாம். இதே மாதிரி இந்த சில விக்ரமாதித்தன் காலம் இதை போன்று இதுகளெல்லாம் எல்லாமே இந்த 3000 ஆண்டுகளுக்குள் வந்ததுதான் இந்த மந்திர சக்திகள் எல்லாம். இதை போன்று மந்திர யந்திரங்களை கொண்டு ஆட்சிகளை புரிந்து வந்த நம் இந்திய நல்ல நிலைகளுக்குள் அது வளர்ந்து வந்த நிலைதான் இப்போ இந்த எல்லைகளிலே அவர் பதிவு செய்து அதன் வழிகளிலே வந்த பரசுராம் என்ற தத்துவத்தை தனக்குள் அரசனுக்கு தான் முடிசூட்டி வைத்து அதன் வழிகளிலே அங்க நாட்டை ஆட்சி புரிந்து வந்தாலும் அங்கே வந்த நிலைகளை மெய்ஞானிகள் காட்டிய உண்மையுடைய நிலைகள் உணர ஆரம்பிக்கும் போதுதான் அரசை தொடர்ந்தான் கோலமாமகரிஷி. அந்த அரசை தொடர்ந்து அவன் எந்தெந்த விதைகளை விதைத்து எதன் வழிகளில் அரசு ஆட்சி புரிய வேண்டும் என்று சொன்னானோ அவனுடைய மக்களே இவன் எதிர்நிலைக்கு திரும்பி அவனுக்கு பிறந்த மக்களே எதிர்நிலைக்கு திரும்பி ஒருவருக்கொருவர் போர் செய்து இவன் காக்க வந்த அரசனையும் இவன் எதற்காக வேண்டி விளைத்தானோ இவன் உடலின் முழுமை நிலைகள் கொண்டு உண்மை புரிய முடியாத நிலைகளிலே தத்தளித்து தான் தத்தளிக்கும் நேரத்தில்தான் சிந்தனைக்கு அந்த நிமிஷம்தான் சிந்தனை சிந்திக்க செய்கின்றான். ஆக அரசுகள் எவ்வளவு செய்து எவ்வளவு சுகபோகம் இருந்தாலும் இன்று நாம் தாழ்ந்த பின் எந்த நிலைகள் நமக்கு வருகின்றது என்ற நிலையை தான் சிந்தனையை அது தொடர்கின்றான். அவ்வாறு சிந்தனை தொடரப்போகும்போதுதான் இயற்கையின் உண்மையுடைய நிலைகளை உணர ஆரம்பிக்கின்றான். அப்பொழுது வியாசகர் எத்தகைய தன்மையுடைய நிலையை வெளிப்படுத்தினாரோ அந்த உணர்வின் அறைகளுக்குள் இவன் எண்ணங்கள் சிக்கப்படுகின்றது. அப்பொழுதுதான் தனக்குள் கோலமா மகரிஷி என்ற பட்டம் வருகின்றது. எப்படி வருகின்றது? தான் அரசை திறந்துவிட்டு மக்கள் மத்தியில் எந்த மந்திரங்கள் நாம் செயல்படுத்தி எவ்வளவு சுகபோகங்கள் இருந்தாலும் மீண்டும் நாம் இந்த மந்திரத்தாலே ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணங்களை நாம் குவித்தெடுத்து கூடு விட்டு கூடு பாயும் நிலைகள் பெற்றாலும், தான் மந்திரத்தாலே பிறருடைய எண்ணங்களை அழிக்கச் செய்து போர் முறைகளை செய்தாலும், ஒரு மனிதனுக்குள் உணர்த்திய இந்த உணர்வலைகள் தான் சுவாசிக்கும் போது அதே உணர்வலைகள் நமக்குள் இருந்து ஒரு மனிதனுக்குள் எந்த பழிதீர்க்கும் உணர்வுடைய நிலைகள் வெளிப்படுத்தினானோ அதே உணர்வை சுவாசிக்க நேர்ந்து தன் உடலுக்குள் வந்த பின் அது செயலாற்றும் நிலையும், இவன் எடுத்துக்கொண்ட மந்திரத்தாலே ஒரு உடலுக்குள் ஊடுருவி பாய்ச்சிய பின் அவன் துன்புற்று செயலிழந்த நிலைகள் கொண்டு அவன் இன்னல் பெற்று மரணம் அடைகின்றான். அவ்வாறு மரணமடைந்த நிலைகள் கொண்டும் இவன் மந்திர சக்தியால் அது உணரும் தன்மைகள் வரும்போதுதான் ஆக அவன் எளிநிலை இவன் அவன் எடுத்த எளிநிலையான சரீரங்கள் பெற்றாலும் அதே உணர்வு இவனுடைய எண்ணம் அவன் உடலிலே பதிய செய்து இந்த உணர்வின் மந்திர சக்திகள் இயக்கி அவனை துன்புறுத்தினாலும் இவன் உணர்வின் அலைகள் அங்கே பதிய செய்து அவனுக்குள் விளைந்து அதே உணர்வலைகள் இறந்த பின் இவனை சாடும் நிலையும், இவனை சாடும் போது இவன் இதிலிருந்து தப்புவதற்காக வேண்டி பல மந்திர யந்திரங்களையும் காப்பு கட்டுவதும் இதில் தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி பெரு சிரமங்கள் பட்டான். அதுதான் கோலமா மகரிஷி என்று நாம் அதாவது கொல்லூர்னு சொல்வோம். அந்த கொல்லூருக்கு பக்கம் தபோவனம் என்று கொடசாசிரி என்று ஒன்று மலை, அதற்கு பின்னாடி தபோவனம் என்று உண்டு. அங்கே சென்று இவருடைய உணர்வின் தன்மை கொண்டு காட்டுக்குள் சென்று அரசை திறந்துவிட்டு தான் எந்தெந்த மந்திர சக்திகளை நிலைகள் கொண்டு பிறருடைய எண்ணங்களை எல்லாம் ஏவல் பண்ணி அதை நிறுத்தி தன்னை ஆட்சி புரிந்து வந்தாலும் அவன் ஒவ்வொருவரும் இறந்த பின் இவனுடைய உணர்வலைகளே பழிதீர்க்கும் உணர்வாக விளைந்து அவன் திருப்பி எண்ணிய நிலைகள் கொண்டு அவன் மரணமடைந்த பின் இந்த உணர்வின் ஆத்மாக்கள் இவனை சூழ்ந்து தாக்கும் நிலைகள் வருகின்றது. எந்தெந்த மந்திரத்தை இவன் செய்து மற்றவருடைய நிலைகள் செய்தானோ அவன் இறந்த பின் இவனுடைய உணர்வே அவன் உடலிலே விளைந்து அதே உணர்வின் தன்மை அவன் இறந்த பின் அதே உணர்வின் நிலைகள் இவனை சூழுகின்றது. இப்ப நாம் சாபமிட்டு ஒருத்தரை சொல்லி நாம சொல்லி விடுகிறோம், நீ தொலைந்து போடுவே அப்படின்ட்டு. அவன் மனதிலே எடுத்துக்கொண்டால் அதே உணர்வு கொண்டு என் உடலிலே வளரும், அவன் உடலிலே வளரும். நான் இறந்த பின் அவனுடைய உடலுக்குள் போய் நான் அவன் உயிரோடு இருந்தால் அங்கே சென்று விடேன், இல்லை என்றால் நான் இருந்து அவன் உடலோடு இருந்தால் நான் அங்கே சென்று விடுகிறேன், அவன் இறந்து நான் உடலோடு இருந்தால் அவனுடைய உயிர் என்னிடம் வந்துவிடும். ஏனென்றால் இந்த உணர்வின் தன்மைகள் பழுதீக்கும் படலங்காக மாறும். இதே மாதிரிதான் தனக்குள் உணர்ந்தறிந்த அந்த மகரிஷி ஒரு உடலுக்குள் உணர்வின் தன்மை பாயும் தன்மையை அறிந்தான். ஆக அறிந்துணர்ந்த பின் தான் மற்ற எத்தனை மக்களிடத்துல இவன் மந்திர சக்தியால ஏவினானோ அந்த மந்திர சக்தியுடைய துணை கொண்டு மற்றவர்களுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ளவும் முடிந்தது, தன்னை சார்ந்தவரை காக்கவும் முடிந்தது. ஆனால் தன்னை தற்காத்துக் கொள்ளும் போது பிறருடைய எண்ணங்களை செயலிழக்கச் செய்து, அந்த உடல் உறுப்புகளை அவன் செயலிழக்கச் செய்து, அவன் எண்ணத்தை செயலிழக்கச் செய்யும் போது இவன் எடுத்துக்கொண்ட மந்திரம், இவன் இழுத்துக்கொண்ட சுவாசம் இவன் உணர்வாலே அவனை தாக்கி செயல்படுத்தும் போது இவனுடைய உணர்வை அங்கே வளரச் செய்து இவனை நினைவு காட்டி அவன் உடல் குறுகிய பின், அவன் இறந்த பின் அவனுடைய உயிராத்மா இவனிடம் வருகின்றது. இப்படி இவனை சூழ்ந்து சுழண்டு கொண்டு இருக்கும் போதுதான் இவன் எத்தனை மந்திர சக்திகள் கொண்டிருந்தாலும் மற்றவருடைய நிலையை இவன் தாங்க முடியாதபடி பல யாகங்களை அங்கு அவன் செய்தது போன்று பெரு அக்னி குண்டங்களை கூட்டி அதற்குள் பல நிலைகளை இட்டு பல நிலைகள் எது செய்தும் இவனால முடியவில்லை. ஆக இவனை தற்காத்துக் கொள்ளும் நிலையற்ற நிலைகள் இருக்கும் போதுதான் அவன் சிந்திக்கின்றான். தனக்கு வலிமையான நிலைகள் கொண்டு தான் சிந்தித்தோம் என்று வீரபத்ரன் மன உறுதியான நிலைகள் கொண்டு செயல்பட்டாலும் அது தன்னை யாரு காக்க முடியவில்லை என்ற நிலைக்கு வரும்போது கொல்லூர்ல இன்றைக்கு எடுத்துட்டோம்னா முருகனும் அங்க ஒரு காவல் தெய்வமா வைத்திருப்பார்கள். நீங்க எல்லா இடங்களிலும் ஒரு தேவியினுடைய நிலைகள் இறக்கப்படும் போது அந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய சக்தியுடைய தன்மையை கொல்லூர்ல இந்த முருகனை வைத்திருப்பார்கள் காவல் தெய்வமா. இங்கே நாம் முருகனை கும்பிடுவோம், அங்கே கொல்லூர்ல வந்து காவல் தெய்வமா வைத்திருப்பார்கள். இதைத்தான் அன்று இந்த கோலமா மகரிஷி என்ற பொருட்பட அவருக்கு பேர் வந்தது. அதே போன்ற அரசனாக தன் வாழ்க்கையிலே பல மந்திர யந்திரங்கள் கொண்டு செய்து வந்தாலும் அவருடைய வாழ்க்கையிலே அவர் எடுத்துக்கொண்ட உணவின் தன்மை மற்ற மந்திரத்தாலே மற்ற மனித நடலே பாய்ச்சிருந்தாலும் அவன் இறந்த பின் இவன் சூழ்ந்து பல ஆவிகளாக தொடர்ந்து இவனை பின்தொடர்ந்து சிந்திக்கும் செயலற்ற நிலைகள் கொண்டு இவன் இட்ட மூச்சலைகள் இவனவே நெருக்கச் செய்கின்றது. அதிலே இவன் கற்றுணர்ந்த அந்த மந்திர சக்தி நிலைகள் கொண்டுதான் சிந்திக்க தொடங்குகிறான். சிந்திக்க தொடங்கும் போதுதான் எடுத்துக்கொண்ட விண்ணுலகத்தின் தன்மையும் அந்த ஆதியிலே அகஸ்தியமா மகரிஷி அது சொன்ன அந்த நிலையும், அதே சமயம் அத்தரிமா மகரிஷி அதன் பின் தொடர்ந்து இட்ட அந்த மூச்சலைகளை சிந்திக்க தொடங்குகின்றான். அப்படி தொடங்கும் போதுதான் அதன் வரிசை கொண்டு வட துருவம், அதாவது துருவ மகரிஷியின் அந்த உணர்வின் அலையை இவர் பெறக்கூடிய தகுதிக்கு அந்த முயற்சி எடுத்து தனக்குள் எடுத்துக் கொள்ளுகின்றது இந்த கோலமா மகரிஷி. அதாவது கோலமா மகரிஷி என்றால் ஒவ்வொரு கோளின் ஆற்றலின் தன்மையும் அது சூரியன் எடுத்து தனக்குள் ஒளியும் சரீரமாக மாற்றி அந்த உணர்வின் அணுக்கள் அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சரீரமாகும் போது அது ஒரு கோள்களாக எப்படி உருவாகின்றது. இப்போ ஒரு நாம் மனிதன் விண்ணிலே தோன்றுவது ஒரு கோள ஆனாலும் அதே போல ஒவ்வொரு உணர்வின் தன்மை நட்சத்திரங்களுமானாலும் அது ஒரு கோள்களே.
அது கோளின் தன்மை வந்து அது விஷத்தின் ஆற்றல் வரப்போது தன்னிச்சையாக தன் ஆற்றலின் தன்மையை அது பிரதிபலிக்க செய்யும் போதுதான் நட்சத்திரம். நட்சத்திரம் ஆன பின் தான் அது எதுவுமே சூரியனாக முடியும். இப்ப நாம் சொல்வதெல்லாம் நட்சத்திரம், நாம் பார்ப்பதெல்லாம் நட்சத்திரங்கள் பெரும்பகுதி இல்லை. நாம் அந்த 27 நட்சத்திரங்கள் தான் இந்த சூரியன் ஒத்த நிலைகள் வந்தது. பாக்கியெல்லாம் அதை விஷத்தின் தன்மை கொண்ட புவி அலைகளை எழுப்பும் அந்த உணவின் தன்மைகள் தான். ஆக அது நட்சத்திரங்கள் அல்ல, விண்மீன்களை. இது போன்று அதெல்லாம் பெரும் பாறைகளைப் போன்று மற்ற உணவின் தன்மை பட்டவுடனே அது ஆவிகளாக மாறவும் முடியும், அது அழியவும் செய்யும். அந்த விஷத்தின் தன்மை சில நிலைகள் உண்டு. இதை போன்ற தன் உணர்வின் ஆற்றலை அவன் கண்டுணர்ந்து இந்த கோலமா மகரிஷி என்பது இந்த உணர்வின் நிலைகள் கொண்டு உணர்வின் நிலைகள் எவ்வாறு கோள் கொண்டு செயல் ஆகின்றன என்ற உண்மையை அறிந்த பின் தான் அவர் அதன் வழிகளிலே தான் கடும் ஜபங்களை ஏற்றி தன் உணர்வின் தன்மையை தான் பெருக்கி, அந்த பெருக்கிய பின் அவர் வளர்த்து கொண்ட நிலையை இன்று நாம் பார்க்கலாம். பல சக்திகளாக அங்கே சாதாரண கேரளா, மைசூரு இந்த பக்கம் எடுக்கலாம். அதில் எடுத்துக்கொண்ட நிலைகள் தான் பின் வந்த சாரதா பீடம் என்பது சில நிலைகளை அங்கே சாரதா பீடத்தில் சிருங்கேரி அவர்கள் எடுத்துக்கொண்டதும், பின்னாடி வந்தவர்கள் இன்னைக்கு இந்தியா முழுவதுக்கெல்லாம் சில பீடங்களுக்கு பூரி பீடம், இந்த காஞ்சி காமகோடி பீடம், இதுகளெல்லாம் நாம் பார்க்கலாம். ஆக கோலமா மகரிஷி என்று ஒரு அரசனாக இருந்து அந்த பரசுராமா இருந்து அதனுடைய நிலைகள் கொண்டு தான் அரச நிலையை மாற்றிவிட்டு தான் கோலமா அதாவது கூர்குண்டிய ஆற்றலை தனக்குள் பெறும் முயற்சி எடுத்து அதில் எடுத்துக்கொண்ட அந்த உணர்வின் தத்துவத்தை தான் உணவின் அலைகளை தனக்குள் சிறுக சிறுக அந்த உணர்ந்த நிலைகள் கொண்டு தான் எடுத்துக்கொண்ட பின் யாருக்கும் போதிக்காத வண்ணம் தன் உடலுக்குள் நின்றே தன் உயிராத்மாவை பெருக்கி அது வெளிவந்த பின் ஒன்றும் அறியாத.